Hello YouTube world. Again after a short break உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஒரு 1 or 2 months நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன் பர்சனல் அண்ட் ப்ரொஃபஷனல் சைடில். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராசஸ் வந்து டெஸ்டிங் பற்றி. நான் வந்து கொஞ்சம் டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ் அண்ட் அல்காரிதம்ஸ்லாம் நான் ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ செட்லாம் ஒரு சைடில் இருக்கட்டும், ப்ளேலிஸ்ட்லாம். பட் என்னோட எய்ம் என்னென்னா, என்னோட வீடியோஸ் வந்து கொஞ்சம் early stages of the career or சாஃப்ட்வேர்க்குள்ளே ID குள்ளே வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு யூஸ் ஆகணும்னு சொல்லி தான் நான் வீடியோ போடுறேன் மெயினாக. ஸோ அதன்படி இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் டெஸ்டிங் ப்ராசஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலான்ட்டு இருக்கேன் நம்மளோட வியூவர்ஸ்க்கு. Because டெஸ்டிங்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இது வந்துலாம் இதெல்லாமே ஜென்ரலாக ப்ராசஸ் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சாஃப்ட்வேர் சைடில் ஒர்க் பண்ணால் கொஞ்சம் லைஃப் ஈஸியராக இருக்கும். அண்ட் ஆல்சோ இந்த டேர்ம்ஸ்லாம் கொஞ்சம் ஃபெமிலியரைஸ் பண்ணுறது கொஞ்சம் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களோட கரியரில். ஸோ அதனால தான் இன்றைக்கி நான் டெஸ்டிங்கை பற்றி கொஞ்சம் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணலான்ட்டு இருந்தேன். ப்ளஸ் நம்மளை ஒன் ஆஃப் the கமெண்ட்டில் வந்து நான் படித்ததில் வந்து இந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் யாருமே எடுக்கிறது இல்லைன்னு சொன்னாங்க. So even though it will be amateurish, அதாவது ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸில் இருந்தாலும் இது சில பேருக்கு யூஸ் ஆகணுன்ற ஒரு நம்பிக்கையில் நான் போடுறேன். ஸோ டெஸ்டிங்னா என்ன, டெஸ்டிங் எதுக்காக டெஸ்டிங் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நான் வந்து ஒரு ஆக்சிஸ் பேங்க் வெப்சைட் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஆக்சிஸ் பேங்க்கோ ஒரு ஐசிஐசிஐ பேங்க்கோ இல்லை வேறு ஏதாவது ஒரு எஸ்பிஐ பேங்க், அந்த மாதிரி சில பேங்க்ஸ் சம்மந்தப்பட்ட பேங்க் சம்மந்தப்பட்ட சாஃப்ட்வேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான சாஃப்ட்வேர்ஸ். Because அவங்களாம் வந்து மக்களோட காசை வந்து டீல் பண்ணுறவங்க இல்லையா. இப்போ எல்லாமே ஆன்லைன் ஆயிடுச்சு, டிஜிட்டல் ஆயிடுச்சு. அப்படின்றப்ப எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த நம்மளோட காசு டெபிட் பண்ணுறதோ இல்லை கிரெடிட் ஆகிற காசோ டெபிட் ஆகிற காசோலாம் கரெக்டாக நமக்கு பேலன்ஸில் காட்டணும். இவ்வளோ ரூபா இவ்வளோ பைசா போயிருக்குன்னா அந்த இது டிடெக்ட் ஆகணும், மெயின் பேலன்ஸ்லேருந்து மெசேஜ் ஆட்டோமேட்டிக்காக வரணும். அந்த மாதிரி எக்கச்சக்கமான பீசஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இருக்குது அந்த ஒரு பேங்கிங் சாஃப்ட்வேர்க்குள்ளே. அப்படின்றப்ப டெஸ்டர்ஸோட பங்கு வந்து இதில் மிகப்பெரிய பங்கு. நம்ம வந்து இது சாஃப்ட்வேர் க்ரியேட் பண்ணுறவங்க டெவலப் பண்ணுறவங்க மட்டும்தான் வந்து கெத்து மாசுன்னு நினைக்கிறோம், கிடையாது. இது வந்து ஒரு கலெக்டிவான எல்லாத்தோட எஃபர்ட்டும் இருக்குது. அதில் நான் பர்சனலாக பார்த்ததில் டெஸ்டர்ஸோட பங்கு வந்து மிக பெருசுன்னு நினைக்கிறேன். எஸ்பெஷலி இப்போ நியூ ஜென்ரேஷன் ஆஃப் டெஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்கிரிப்டிங்லாம் பண்ணுறாங்க, ஆட்டோமேஷன் பண்ணுறாங்க, பைத்தான், செலினியம் அந்த மாதிரி ரொம்ப யூனிக்கான வே அப்ரோச் எடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணுறாங்க சாஃப்ட்வேரை. அதாவது ஓல்டு ஸ்கூல் டெஸ்டிங்னா எப்படின்னா மேனுவலாக போய் எல்லாத்தையும் மாற்றி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க, ஒவ்வொரு ஃபங்க்ஷனாலிட்டியும் செக் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. பட் இப்போ இருக்க நியூ ஏஜ் டெஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெரி ஸ்மார்ட்.
அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட்லேயே முக்கால்வாசி டெஸ்ட் பண்ணிடுறாங்க. எங்கே மேனுவல் இன்டர்வென்ஷன்னா எங்கே நமக்கு போய் நேரடியாக போய் இந்த இடத்துல லாகின் பண்ணி இந்த இடத்துல வர்ற இன்ஃபர்மேஷன் கரெக்டாக என்னென்னு பார்க்குறது மட்டும்தான் வந்து மேனுவலாக பண்ணுறாங்களே தவிர மற்ற முக்கால்வாசி விஷயங்களை வந்து ஆட்டோமேஷன் பண்ணிடுறாங்க. ஸோ I thought டெஸ்டிங்கை பற்றி நம்ம பேசணும்னு நினச்சேன், அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ டெஸ்டிங்கில் டெவலப்பர்ஸோட பங்கு வந்து 50% தான். மீதி 50% வந்து டெஸ்டர்ஸோட பங்கு. இப்போ நான் இங்கே ஒரு இமேஜ் காட்டியிருக்கேன். இந்த இமேஜில் வந்து இந்த ஃபஸ்ட்டு டாப் 3ல இருக்கவங்க வந்து டெவலப்பர்ஸ்னு வச்சுக்குவோம். அதாவது இவங்க தான் வந்து அந்த சாஃப்ட்வேரை ரைட் பண்ணுறாங்க, இந்த பேங்கிங் சாஃப்ட்வேரை கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோமே. ஏதோ ஒரு லாங்குவேஜில், என்ன லாங்குவேஜ்னாலும் நம்ம கிரியேட் பண்ணலாம். பைத்தானில் கிரியேட் பண்ணலாம், இல்லை வந்து காம்பினேஷன் ஆஃப் மல்டிபிள் லாங்குவேஜஸில் கிரியேட் பண்ணலாம். ஒரு டேட்டா பேஸ் இருக்கணும் கண்டிப்பாக, இல்லையா? ஸோ ஏதோ ஒன்றில் அவங்க கிரியேட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்குவோம். ஸோ இவங்க எல்லாமே கிரியேட் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா டெவலப்மெண்ட் என்விரான்மெண்ட்னு ஒரு வச்சுருப்பாங்க. அந்த டெவலப்மெண்ட் என்விரான்மெண்ட்டில் அவங்களோட சேஞ்சஸ்லாம் புஷ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த சேஞ்சஸ்லாம் புஷ் பண்ண உடனே அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இனிஷியலாக எண்ட் டு எண்ட் ஏபிஐ டெஸ்டிங்னு ஒன்று பண்ணுவாங்க. அது என்னன்னா, இப்போ இந்த ஒரு பேங்கிங் சாஃப்ட்வேருக்கு ஒரு எக்கச்சக்கமான ஏபிஐஸ் இருக்கும் இல்லையா? கெட் பேலன்ஸ்னு ஒரு ஏபிஐ இருக்கும். ஏபிஐ பற்றி நான் இன்னொரு நாள் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏபிஐன்றது ஒன்றும் இல்லை, ஒரு ஃபங்க்ஷனாலிட்டியை ஒரு இன்டர்ஃபேஸ் வழியாக நம்ம வந்து இன்ஃபர்மேஷனை ரெக்வஸ்ட் பண்ணி ரெஸ்பான்ஸ் வாங்குறது தான் ஏபிஐ. அதை பற்றி இன்னொரு நாள் சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, இப்போ நான் வந்து இப்போ லாகின்னு கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா இது ஒரு ஏபிஐ கால் பேக் எண்டில் போகும். அந்த ஏபிஐ கால் போயிட்டு என்ன பண்ணணும்னா லாகின் அப்படின்ற ஒரு ஏபிஐ கால் பண்ணும். இப்போ பேங்க் ஸ்மார்ட்டில் போய் ஏடிஎம் பேங்கிங்னு கிளிக் பண்ணால் இது ஒரு ஏபிஐயாக இருக்கும். அந்த மாதிரி. ஸோ இவங்க டெவலப்பர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஏபிஐ டெஸ்டிங் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டே பண்ணிடுவாங்க இந்த டெவலப்மெண்ட் என்விரான்மெண்ட்டில். அது போக யூனிட் டெஸ்டிங்கும் பண்ணிடுவாங்க. யூனிட் டெஸ்டிங்னா என்னென்னா ஒவ்வொரு பீஸ், அதாவது யூனிட், ஒவ்வொரு யூனிட்டையும் தனித்தனியாக டெஸ்ட் பண்ணுறது பேர் தான் யூனிட் டெஸ்டிங். டெவலப்மெண்ட்டில் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா 50% தான் டெவலப்மெண்ட் ஒர்க் பண்ணுவாங்க, 50% வந்து அவங்களே யூனிட் டெஸ்டிங் பண்ணிடுவாங்க. அதாவது ஒரு இப்போ டெவலப்பர் வந்து லாகின் மாடியூலில் ஒர்க் பண்ணுறாருன்னு வச்சுக்கோமே. இப்போ இந்த லாகின் பர்சனல் பேங்கிங்கில் ஒன்று லாகின் இருக்குது, ரெஜிஸ்டர்னு ஒன்று இருக்குது. இந்த லாகின்ல ஒரு செட் ஆஃப் டீம் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோமே. இது ஒரு ஆள் உட்காந்து ஒர்க் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்க, பெரிய ஃபங்க்ஷனாலிட்டியாக இருக்கும். ஸோ அவங்க வந்து ஒரு 4-5 பேர் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க அந்த லாகின்ல. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த யூனிட், அந்த லாகின் யூனிட்டை மட்டும் டெஸ்ட் பண்ணி பார்க்கறது பேர் தான் யூனிட் டெஸ்டிங். ஸோ ஒரு குறிப்பிட்ட யூனிட், ஒரு பீஸ் ஆஃப் சாஃப்ட்வேர் டெஸ்ட் பண்ணி பார்க்கறது தான் யூனிட் டெஸ்டிங். அது என்ன பீஸாக வேணாலும் இருக்கலாம். இப்போ நான் லாகின் சொன்னேன், ரெஜிஸ்டர் இருக்கலாம், இல்லை வந்து சென்ட் எஸ்எம்எஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கலாம், இல்லை டெபிட்க்கு ஒரு piece of software, piece of testing பண்ணுவாங்க, கிரெடிட்டுக்கு ஒரு இது இருக்கும். அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா யூனிட் டெஸ்டிங். ஸோ டெவலப்பர்ஸ் என்ன பண்ணிடுவாங்கன்னா end to end API testing, எல்லா ஏபிஐயும் டெஸ்ட் பண்ணிடுவாங்க. அது போக என்ன டெவலப்பர் எந்த மாடியூலில் ஒர்க் பண்ணுறாங்களோ அந்த மாடியூலோட யூனிட் டெஸ்டிங்கை பண்ணிடுவாங்க. அதனால தான் நாங்கள் மல்டிபிள் பீப்புள் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி சாஃப்ட்வேர் கிரியேட் பண்ணுறதுக்குலாம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 4-5 பெரிய பிக் டீம்ஸ் சேர்ந்து பண்ணாதான் இந்த மாதிரி சாஃப்ட்வேர்லாம் கொண்டு வர முடியும். இதெல்லாம் வந்து ஈஸியாக ஒரு குறிப்பிட்ட ஒரு 4-5 பேராலலாம் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு ஒரு செட் ஆஃப் ஒரு பெரிய டீம் செட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஸோ டெவலப்பர்ஸ் வந்து அந்த சேஞ்சஸ்லாம் புஷ் பண்ணி டெஸ்ட் பண்ணி டெவலப்மெண்ட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, குவிக்காக வந்து QAக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னும் ரெண்டு டைப் ஆஃப் டெஸ்டிங் பண்ணுவாங்க. ஒன்று வந்து ஸ்மோக் டெஸ்டிங். ஸ்மோக் டெஸ்டிங்னா ரஃப்பாக வந்து அவங்க புஷ் பண்ண சேஞ்சஸ் எல்லாத்தையுமே ஸ்க்ரீனில் அப்பியர் ஆகுதா, ஸ்க்ரீனில் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக வந்து காட்டுதா, எங்கேயாவது பிரேக் ஆகுதா அப்படின்னு ஒரு டைம் பார்த்துக்குவாங்க. அது வந்து ரொம்ப டீப்பாக இருக்காது. சும்மா எல்லா லிங்க்கையும் கிளிக் கிளிக் பண்ணி பார்த்துட்டு, இங்கே இங்கே இந்த பட்டன்லாம் கிளிக் பண்ணி பார்த்துட்டு, இது போகுதா அது போகுதா அப்படின்னு சொல்லி சொல்லி வரிசையாக பார்த்துட்டு போகிறது தான் ஸ்மோக் டெஸ்டிங். அதுக்கு அடுத்தது இன்டெகிரேஷன் டெஸ்டிங் ஒன்று பண்ணுவாங்க. இன்டெகிரேஷன் டெஸ்டிங்னா இது வந்து ஸ்பெசிஃபிக்காக பண்ண மாட்டாங்க இன்டெகிரேஷன் டெஸ்டிங்கு. அதை அவங்க ஒர்க் பண்ணுறதுலேயே ஆட்டோமேட்டிக்காக செக் பண்ணிடுவாங்க. அது எப்படின்னா, இப்போ ஒரு இந்த மாதிரி சாஃப்ட்வேர் கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு டேட்டா பேஸ் தேவைப்படும். ஒரு Axis bank customer information store பண்ணுறதுக்கு ஒரு டேட்டா பேஸ் வேணும். அதே மாதிரி எங்கெங்கே நியர்பை ஏடிஎம்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து ஒரு லொக்கேஷன் வழியாக வச்சு அந்த இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி அந்த யூசரோட என்ன ஏடிஎம் நியர்பைன்றதை காட்டுறதுக்கு ஒரு சின்ன கேஷ் தேவைப்படும். அந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி இன்டெகிரேஷன், அதாவது டேட்டா பேஸ் இருக்கும், இல்லை க்ளவுட் சர்வீசஸ்ட்டை சொல்லி எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னல் தேர்ட் பார்ட்டி இருப்பாங்க, மெயில் ஜெட் அந்த மாதிரி சில கிளைண்ட்லாம் இருப்பாங்கன்னா அவங்க அந்த மாதிரி இன்டெகிரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க டெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ டெவலப்பர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, end to end API, unit testing, smoke testing, integration testing, மொத்தம் 4 டெஸ்டிங் பண்ணிடுவாங்க டெவலப்பர்ஸ் சேர்ந்து இந்த 4 டெஸ்டிங்கையும் வரிசையாக பண்ணிடுவாங்க. ஸோ நான் இங்கே அதை மார்க் பண்ணுறேன். E2E end to end test, அப்புறம் வந்து ஸ்மோக், அப்புறம் வந்து இன்டகிரேஷன் டெஸ்டிங். ஸோ இந்த மூணு டெஸ்டிங்கையும் பண்ணுறது யாருன்னா டெவலப்பர்ஸ். ஸோ இந்த சைடில் நான் வச்சுக்கிறேன். இந்த மூணையும் இவங்க பண்ணி என்ன பண்ணிடுவாங்கன்னா டெவ் என்விரான்மெண்ட்டுக்கு புஷ் பண்ணிடுவாங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்து இங்கே வந்து விழுந்துடும். இவங்களோட கோடு, இவங்களோட சேஞ்சஸ்ஸு, இவங்களோட சேஞ்சஸ்ஸு, இவரோட சேஞ்சஸ். நான் சொல்கிற மாதிரி மல்டிபிள் டீம் சேர்ந்து கொண்டு வரது development. So once development environment கொண்டு வந்த பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. ஃபஸ்ட்டு ஓகே, நம்மளோட சேஞ்சஸ்லாம் பக்காவாக ஒர்க் ஆகுது, நம்ம ஒரு Axis bank ATM software create பண்ணிட்டோம், லாகின்லாம் க்ரியேட் பண்ணிட்டோம், எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கன்வின்ஸ் ஆனவுடனே என்ன சொல்லுவாங்கன்னா CI/CD process வழியாக QA என்விரான்மெண்ட்டுக்கு மூவ் பண்ணிடுவாங்க அவங்க சேஞ்சஸ் எல்லாத்தையுமே. ஏன் இதை QA environment move பண்ணுறாங்க, ஏன் இதை டெவ் என்விரான்மெண்ட்ல வச்சுக்கலாமே அப்படின்னா, ஸோ QA team வந்து செப்பரேட்டாக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் எப்போ டெலிவரி கொடுக்குறீங்களோ அதை பேஸ் பண்ணி அவங்க டெஸ்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரி, ஏன் அதை ஏன் டெவ் என்விரான்மெண்ட்டில் பண்ணக்கூடாது அப்படின்னா பண்ண முடியாது. ஏன்னா இப்போலாம் பார்த்தீங்கன்னா அஜைல் மாடல், ஸ்க்ரம் மாடல்னு சொல்லி ரொம்ப அட்வான்ஸ்டான ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஸ்டைலில் இருக்கும். வாட்டர் ஃபால் மெத்தட்லாம் இப்போ யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. அப்படின்னா என்னென்னா, இவங்க சேஞ்சஸ் புஷ் பண்ண புஷ் பண்ண பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் என்விரான்மெண்ட் பிஸியாகவே இருக்கும். ஸோ அவங்க வேறு வேறு சேஞ்சஸில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அடுத்து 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 அடுத்து. ஸோ அந்த நேரத்தில் வந்து அவங்க காத்துட்டு இருக்க மாட்டாங்க, QA test பண்ணட்டும் இந்த டெவ் என்விரான்மெண்ட்ல அப்படிலாம் கிடையாது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, CICD வழியாக QAக்கு மூவ் பண்ணிடுவாங்க. QAன்றது அகைன் இன்னொரு என்விரான்மெண்ட், நியூ என்விரான்மெண்ட். அந்த என்விரான்மெண்ட்டை யார் யூஸ் பண்ணுவாங்கன்னா QA testers. So இவங்களோட பங்கு தான் மிகப்பெரியது இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேரை சூப்பராக டெஸ்ட் பண்ணி வெளியில் அனுப்புறதுக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி இவங்க டெஸ்ட் பண்ணி முடித்த பிறகு இவங்களும் சில set of testing practices use பண்ணுவாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டே வந்து ஸ்டார்டிங் இன்ட்ரொடக்ஷனில் என்ன சொன்னேன்னா, ஸ்கிரிப்டிங் யூஸ் பண்ணுவாங்க. நிறையா ஸ்கிரிப்ட்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ரெண்டு வந்து பைத்தான் இருக்குது, செலினியம் இருக்குது, அப்புறம் சில பேர் பார்த்தீங்கன்னா ஜாவா ஸ்கிரிப்ட் கூட யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது ஒவ்வொரு கம்பெனி அண்ட் லாங்குவேஜை பொறுத்து, ஒவ்வொரு சாஃப்ட்வேரை பொறுத்து. பட் பொதுவாக பார்த்தீங்கன்னா combination of automated testing and combination of a manual testing பண்ணுவாங்க QA. So அப்படி QA பண்ணி டெஸ்ட் பண்ணுற இடம் பேர் வந்து QA environment. இந்த QA என்விரான்மெண்ட்டில் இவங்க என்னென்ன டெஸ்டிங் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆல்ஃபா டெஸ்டிங்னு ஒன்று பண்ணுவாங்க. ஆல்ஃபா டெஸ்டிங்னா என்னென்னா, ஸோ இந்த சாஃப்ட்வேர் பேங்கிங் சாஃப்ட்வேரில் முதல்ல இன்டர்னல் கம்பெனி, அதாவது நம்ம கம்பெனிக்குள்ளே அந்த ஆக்சிஸ் பேங்க் எம்ப்ளாயீஸ்க்குள்ளே இந்த டெஸ்டிங்கை வந்து சாஃப்ட்வேரை வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. இந்த பேங்கிங் சாஃப்ட்வேர் கரெக்டாக ஒர்க் ஆகுதா, ஏதாவது மேஜர் பக் இருக்கா, அதாவது இப்போ லாகின் கிளிக் பண்ணால் உடனே எல்லாமே எரர் வருது, இல்லை மெசேஜ் வர மாட்டேங்குது, இல்லை வேறு ஏதாவது முக்கியமாக வந்து காசு டிடெக்டே ஆகலை, இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபா இதாயிருச்சு, ஆட் ஆயிருச்சு வர்ற அமௌண்ட்டில் அப்படின்ற மாதிரி முக்கியமான மேஜர் பக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ணுற இடம் தான் ஆல்ஃபா டெஸ்டிங். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா வித்தின் the company, வெளியில் யாருக்குமே இதை சொல்ல மாட்டாங்க இப்படி ஒரு சாஃப்ட்வேர் க்ரியேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது தான். இதில் ஆல்ஃபா டெஸ்டிங் பண்ணிடுவாங்க. இந்த ஆல்ஃபா டெஸ்டிங்க்கு கீழே பார்த்தீங்கன்னா, கீழேனா என்ன, உள்ளடக்கம். உள்ளே பார்த்தீங்கன்னா சிஸ்டம் டெஸ்டிங்னு ஒன்று நடக்கும். சிஸ்டம் டெஸ்டிங்கிறது தான் எண்ட் டு எண்ட் டெஸ்டிங். அதாவது இப்போ இந்த டெவலப்பர்ஸ்லாம் சொல்லியிருப்பாங்க, இந்த ரிலீஸில் இவ்வளவு நான் ஃபியூச்சர்ஸை நான் டெலிவர் பண்ணுறேன், லாகின் டெலிவர் பண்ணியிருக்கேன், என் மெசேஜிங் டெலிவர் பண்ணியிருக்கேன், மொபைல் ஆப் டெலிவர் பண்ணியிருக்கேன்னு சொல்லிடுவாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிஸ்டம் டெஸ்டிங்ன்ற பேரில் முதல்ல ஆல்ஃபா டெஸ்டிங் பண்ணுவாங்க. ஸோ இது காமன் டேர்ம் வந்து சிஸ்டம் டெஸ்டிங்கு. ஆனால் அதோட அம்ப்ரல்லா டேர்ம் சிஸ்டம் டெஸ்டிங்காக இருந்தாலும் இன்டர்னல் கம்பெனிக்குள்ளே டெஸ்ட் பண்ணுறதுனால அது ஆல்ஃபா டெஸ்டிங்னு சொல்லுவாங்க. ஆல்ஃபா டெஸ்டிங் முடிகிற வரைக்கும் இந்த சாஃப்ட்வேர் யாருக்குமே தெரியாது இப்படி ஒரு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. ஐ மீன் கம்பெனிக்குள்ளே தெரியும், பட் எக்ஸ்டர்னலாக வெளில பப்ளிக்கு யாருக்கும் தெரியாது. ஈவன் இந்த இவங்களோட பார்ட்னர்ஸ், அதாவது ஆக்சிஸ் பேங்கோட சில பார்ட்னர் எல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு கூட தெரியாது இந்த ஆல்ஃபா டெஸ்டிங் போகிற வரைக்கும், அது மேஜர் பக்ஸ் எல்லாம் அட்ரஸ் பண்ணுற வரைக்கும். ஓகே, ஆல்ஃபா டெஸ்டிங் முடிச்ச பிறகு அடுத்து என்ன வரும்னா சிஸ்டம் டெஸ்டிங்குள்ளேயே பீட்டா டெஸ்டிங்னு ஒன்று வரும். பீட்டா டெஸ்டிங் என்னன்னா, ஸோ ஒன்ஸ் நம்மளோட பக்கு எரர்ஸு எல்லாமே அட்ரஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, அதாவது நமக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நம்மளோட ஃபேமிலி, அதாவது நம்மளோட பார்ட்னர்ஸ், ஸ்டேக் ஹோல்டர்ஸ், இல்லை பொட்டன்ஷியல் கஸ்டமர்ஸ்ன்னு சொல்லிட்டு சில பேர் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த சாஃப்ட்வேரை பொட்டன்ஷியலாக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சில பேர் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்குலாம் தான் இந்த பீட்டா டெஸ்டிங் போகும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சாஃப்ட்வேர் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஆல்மோஸ்ட் ஒரு ஷேப்புக்கு வந்துருச்சு, பெரிய பெரிய எரர்லாம் இல்லைப்பா, பெரிய பக்லாம் அட்ரஸ் பண்ணியாச்சு, டிஃபெக்ட்லாம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன், அந்த ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. அதுதான் வந்து பீட்டா டெஸ்டிங். அந்த பீட்டா டெஸ்டிங்கில் QAவும் டெஸ்ட் பண்ணுவாங்க. அது போக நான் சொன்ன அந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இல்லை வந்து பொட்டன்ஷியல் யூசர்ஸ் கஸ்டமர்ஸும் டெஸ்ட் பண்ணுவாங்க நம்மளோட பேங்கிங் சாஃப்ட்வேரை. ஸோ அவங்க டெஸ்ட் பண்ணுற ஸ்டேஜ் தான் வந்து பீட்டா டெஸ்டிங். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இஷ்யூஸ் இருக்கும், இல்லை க்ளீனாக இருக்கலாம், இல்லை ரொம்ப சின்ன மைனர் டிஃபெக்ட்ஸ் இருக்கலாம், மேஜர் டிஃபெக்ட்ஸ்லாம் கிரிட்டிக்கல் இருக்கும். அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் டெவலப்பர்ஸ்ட்ட சொல்லுவாங்க, ஏய் இதெல்லாம் இருக்குப்பா, இதெல்லாம் அட்ரஸ் பண்ணி கொடுங்க பீட்டா டெஸ்டிங்கில், இது வந்து கஸ்டமர் ஒருத்தர் சொல்லியிருக்காருன்னா இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஆல்ஃபா டெஸ்டிங்கை தாண்டி ஒன்று பீட்டா டெஸ்டிங்கில் தெரியுது அப்படின்னா ஏதோ பெரிய மிஸ் இருக்குது, இல்லை ஏதோ ஒன்று ஃப்ளோ வந்து QAக்கு தெரியாத ஒரு விஷயம் வந்து இவங்க கண்டுபிடிச்சிருக்கான்றப்ப இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக இருக்கும். ஸோ அதை வந்து அவங்க மறுபடியும் டெஸ்ட் பண்ணுவாங்க, டெவலப்பர்ஸ் வந்து அட்ரஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ரைட்டு, இதெல்லாம் முடிஞ்சிச்சு. இது முடிஞ்ச பிறகு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா யூசர் அக்செப்டன்ஸ் டெஸ்டிங், இதுதான் இம்பார்ட்டண்ட்டான டெஸ்டிங். ஸோ எல்லாமே முடிஞ்சுங்க, பக்காவாக இருக்குது நம்ம சாஃப்ட்வேர். UAT, அதாவது யூசர் அக்செப்டன்ஸ் டெஸ்டிங். ஸோ இந்த UAT தான் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஒரு சாஃப்ட்வேரை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டோம் நம்ம. அதாவது இப்போ நம்ம QAலேருந்து தாண்டி UATக்கு வந்துடுவோம். இப்போ QAல எல்லாத்தையும் பக்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி பீட்டா டெஸ்டிங் வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. அடுத்தது ஸ்டேஜிங்க்கு புஷ் பண்ணிடுவாங்க அவங்களோட கோடை. ஸ்டேஜிங்ன்றது ஒரு என்விரான்மெண்ட். இது வரைக்கும் நம்ம 3 என்விரான்மெண்ட் பார்த்துட்டோம்: development environment, QA environment, staging environment. Staging environment வந்து பக்காவாக ப்ரொடக்ஷன் மாதிரியே இருக்கும். ப்ரொடக்ஷன்னா ஒன்றும் இல்லை, நம்மளோட சாஃப்ட்வேரை வந்து பப்ளிக் யூசர்ஸ்க்கு கொடுக்குறது தான் ப்ரொடக்ஷன். ஸோ இதே மாதிரியே ப்ரொடக்ஷனை அப்படியே ரெப்ளிகேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதாவது இங்கே ப்ரொடக்ஷனில் என்னென்ன இருக்குமோ, அதாவது இப்போ QAல பார்த்தீங்கன்னா சில சில தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து ரன் பண்ண மாட்டாங்க QAல. ஏன்னா வந்து அது வந்து எப்படினாலும் யூசர்ஸ்க்கு தேவையில்லாத ஃபீச்சர் ஏதாவது ஒன்று இருக்குது அப்படின்னா அது இன்டர்னல் டெஸ்டர்ஸ்க்கு எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு QAல அதெல்லாம் வந்து ஆன் பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறது, இப்போ மொபைல் ஆப்பில் வந்து சில ஆஃபர்ஸ்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆஃபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா QA டெஸ்டர்ஸ்க்கு டெஸ்ட் பண்ணுறதுக்கு கொடுத்துருப்பாங்க. பட் ஃபுல்லாக வந்து எல்லா ஆஃபரையும் காட்ட மாட்டாங்க, கரெக்டாக? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜிங்கில் இருக்காது. ஸ்டேஜிங்கில் வந்து எப்படி இருக்கும்னா ப்ரொடக்ஷனில் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே அப்படியே ஸ்டேஜிங்கில் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க ஒரு என்விரான்மெண்ட். இந்த என்விரான்மெண்ட்ன்றதை பற்றி நான் இன்னொரு நாள் பேசினேன். அது வந்து infrastructure and other things, setup, networking, அது ஒரு பெரிய கான்செப்ட்டுங்க. அதை பற்றி நான் ஒரு நாள் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது ஒரு பெரிய ஆர்கிடெக்சர் டிஸ்கஷன் இருக்குது. ஸோ இப்போ ஸ்டேஜிங் வந்துருச்சா? ஸ்டேஜிங் என்விரான்மெண்ட்டில் QAs வந்து பெருசாக டச் பண்ண மாட்டாங்க. இது வந்து ஸ்டேஜிங் என்விரான்மெண்ட் வந்து யார் யூஸ் பண்ணுவாங்கன்னா கம்பெனியோட ஹை லெவல் பீப்புள், இல்லை கம்பெனியோட முக்கியமான ஸ்டேக் ஹோல்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்டேக் ஹோல்டர்ஸ்னால் இந்த சாஃப்ட்வேர் வெளியில் போகிறதுனால யார் யாருக்கு சாதக பாதகங்கள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்லது கெட்டது நடக்க வாய்ப்பு இருக்கோ அவங்க தான் ஸ்டேக் ஹோல்டர்ஸ். அந்த ஸ்டேக் ஹோல்டர்ஸ் மெயினாக யூஸ் பண்ணி விளையாடுற என்விரான்மெண்ட் தான். விளையாடுறதுனா என்ன, ப்ளே பண்ணுவாங்க அவங்க. They will play around with that. அந்த சடன்லி ஒரு இமெயில் வரும், நம்மளோட விபி வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு ஸ்டேஜிங்கில், அவர் வந்து ஒரு சின்ன பக் கண்டுபிடிச்சிருக்காருன்னு கூட டக்குன்னு வரும். அதுக்குலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தருவாங்க. அதுதான் யூசர் அக்செப்டன்ஸ் டெஸ்டிங். அது வந்து ஸ்டேஜிங்கில் நடக்கும், ஸ்டேஜிங் என்விரான்மெண்ட் நடக்கும். ஸோ இப்போ எல்லாமே பக்காவாக முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பிறகு ரிலீஸ் கேண்டிடேட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க டெவலப்பர்ஸ். ரிலீஸ் கேண்டிடேட்னா என்ன அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொன்னேன்ல, இத்தனை டெஸ்டிங்கை தாண்டி alpha testing, system testing, beta testing, UAT, integration, smoke, end to end எல்லாத்தையும் தாண்டி ரிலீஸ் கேண்டிடேட் அப்படின்னு ஒன்று ஃபைனலாக வந்து நிற்கும். ரிலீஸ் கேண்டிடேட்னு என்னென்னா, ஸோ நம்மளோட சாஃப்ட்வேர் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆகிட்டு இந்த வெர்ஷனில் தான் ஃபைனல் கோட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து வெப்சைட், அதாவது இப்போ இந்த ஆக்சிஸ் பேங்க்கில் வந்து வெப்சைட் இருக்கும், மொபைல் ஆப் இருக்கும், கரெக்டாக ரெண்டு தான் இருக்கும் யூசர்ஸ்க்கு போகிற மாதிரி. ஸோ வெப்சைட்டில் வந்து வெர்ஷன் 1.5.6 அப்படின்னு வச்சுக்கோமே, ஒரு வெர்ஷன் ரெடியாக இருக்குது. இதுதான் ரிலீஸ் கேண்டிடேட். அதே மாதிரி இதில் வந்து மொபைல் ஆப்பில் வந்து 0.13.14.9 அப்படின்னு வச்சுக்கோமே. இதுதான் ரிலீஸ் கேண்டிடேட்னு வந்து நிற்கும். ரிலீஸ் கேண்டிடேட்னா இந்த வெர்ஷனில் தான் நம்மளோட ஃபைனல் கோடு இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் ரிலீஸ் கேண்டிடேட். இது வந்து இன்டர்னல் கம்பெனி தான், இது வந்து எக்ஸ்டர்னல் யூசர்ஸ்க்கு தேவையும் இல்லை, தெரியவும் தேவையில்லை. ஆனால் நீங்கள் எல்லா சாஃப்ட்வேர்லையும் ரிலீஸ் கேண்டிடேட்டை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா, இங்கே வந்து யூஸ்வலாக இந்த ஃபூட்டர்னு சொல்லுவாங்க, இந்த லாஸ்ட் லைனில் வந்து டிஃபைன் பண்ணியிருப்பாங்க இந்த மாதிரி இந்த வெர்ஷனை. சில சாஃப்ட்வேரில் இருக்கும், ஆக்சுவலாக இந்த சாஃப்ட்வேரில் இல்லை, ஆனால் முக்கால்வாசி சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லாஸ்ட் லைனில் இருக்கும். அது எதுக்குன்னா, it's a way of collecting information. For example, நம்மளோட சாஃப்ட்வேர் ப்ரொடக்ஷன் போயிருச்சு, ஆனால் ரிலீஸ் கேண்டிடேட் வந்து 1.5.6, அதாவது இந்த வெர்ஷன் இல்லாமல் வேற ஏதாவது வெர்ஷன் இருக்குன்னா நம்மளோட சிஐசிடி ப்ராசஸில் ஏதோ தப்பு இருக்குன்னு அர்த்தம், கரெக்டாக? ஸோ அதை வந்து நோட் பண்ணுறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ரிலீஸ் கேண்டிடேட்னு சொல்லுவாங்க. இது விபி லெவல் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும், நம்மளோட கம்பெனியில் ஹை லெவலில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த வெர்ஷன் தான் போகுது யூசர்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது எதுக்குன்னா, இது ஈஸியாக ட்ராக் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த வெர்ஷனில் வந்து ஒரு மேஜர் பக் இருக்குது அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு 1.5.7 சொல்லுங்கள், இல்லை 1.6.1க்கு போயிருங்கன்றுவாங்க. ஸோ இது இந்த வெர்ஷனிங்க்குமே ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. அதையும் நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இதெல்லாம் இன்னொரு செட் ஆஃப் ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுறது, மேஜர், மைனரு, கிரிட்டிக்கல் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதை இன்னொரு நாள் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ முடிஞ்சிச்சா, ரிலீஸ் கேண்டிடேட் வந்துருச்சா, அவ்வளோதாங்க. ரிலீஸ் கேண்டிடேட் வந்த பிறகு ஃபைனலாக நம்மளோட இதை வந்து ப்ரொடக்ஷனுக்கு புஷ் பண்ணிடுவாங்க. ப்ரொடக்ஷனுக்கு இது ரோல் அவுட் பண்ண பிறகு நமக்கு ஒரு ப்ராப்பர் சாஃப்ட்வேராக யூசர்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சரி, ரைட்டு. இது எல்லாமே பார்க்க நீட் அண்ட் வெல் அண்ட் குட்டாக இருக்குது. ஆனால் still it is not a complete testing. ஏன் அப்படின்னா, இன்னமும் சில கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை இந்த ப்ராசஸை இன்னும் எஃபிஷியண்ட்டாக, அதாவது இன்னும் பர்ஃபெக்டாக ஒரு சாஃப்ட்வேர் ரோல் அவுட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னும் சில டைப் ஆஃப் டெஸ்டிங் சொல்லுவாங்க. அது என்னன்னா, one is performance testing. Performance டெஸ்டிங்னா நம்மளோட சாஃப்ட்வேர் வந்து ஹை லோடு, அதாவது பீக் ஹவர்ஸ், இல்லை நம்மளோட மார்னிங் டைமு, இல்லை வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக சேலரி டைமு, இல்லை வேறு ஏதாவது வந்து கிரெடிட் கார்டு பே பண்ணுற டைம், டெட்லைன்லாம் வரும்ல, 30ஆம் தேதி டெட்லைன், 5ஆம் தேதி கட்டணும் கிரெடிட் கார்டு அப்படின்னா எல்லாருக்கும் அந்த 5ஆம் தேதி தான் இருக்கும். ஸோ அந்த டைமில் எப்படினாலும் கிரெடிட் கார்டோட யூசேஜ் இல்லை அந்த பேமெண்ட்டை பே பண்ணுற யூசேஜ் ஹெவியாக இருக்கும். அப்போ வந்து நம்மளோட வெப்சைட்டை அந்த குறிப்பிட்ட இடத்துல மட்டும் நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி லோடை ஹேண்டில் பண்ணுறது. லோடுனா என்ன, எல்லாருமே வந்து ஒரே நேரத்தில் அந்த அந்த பட்டனை கிளிக் பண்ணி பேலன்ஸ் பார்க்குறது, இல்லை சேலரியை வித்ட்ரா பண்ணுறது, ஏடிஎம்ல வித்ட்ரா பண்ணுறது, அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங் வழியாக வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நான் காட்டின எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் 20 பேர் QAல டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, ஒரு 50 பேர் 60 பேர் மொத்தமாகவே கம்பெனியில் டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒரு ரியல் யூசர், அதாவது ஒரு ஆக்சிஸ் பேங்க் மாதிரி ஒரு பெரிய சாஃப்ட்வேரில், ஒரு ICICI bank மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் ரிலீஸ் பண்ணோம்னா லட்சக்கணக்கான பேர், இன்ஃபேக்ட் கோடிக்கணக்கான பேர் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. டெஸ்ட் மீன்ஸ் என்ன, யூஸ் பண்ணுவாங்க. அப்படின்றப்ப அதே மாதிரி டெஸ்டிங் நம்ம வந்து பண்ணியாகணும் இல்லையா? அதுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங் பண்ணுவாங்க. எப்படின்னா, இது வந்து எப்படி ஒரு லட்சக்கணக்கான பேர் நம்ம வந்து கொடுத்து டெஸ்ட் பண்ண வைக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால கம்பெனியில் என்ன பண்ணுவாங்கன்னா சில ஸ்பெஷல் டூல்ஸ்லாம் பில்ட் பண்ணுவாங்க. ஸ்கிரிப்ட் வழியாக பண்ணலாம், இல்லை சிமுலேட்டர்ஸ்ன்னு இருக்குது. சிமுலேட்டர்னா மொபைல் ஆப் மாதிரியே ஒரு சிமுலேஷன் பண்ணி அதை ஆட்டோமேட்டிக்காக வந்து பட்டன் கிளிக் பண்ண வைக்கலாம். அதே மாதிரியே 10 பேரை கிளிக் பண்ண வைக்கலாம், 100 பேர், லட்சம் பேரை கிளிக் பண்ண வைக்கலாம். அது மாதிரி பண்ணுறது சிமுலேஷன் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங் பண்ணி வைப்பாங்க. நான் எதுக்கு இந்த பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங்னா, 10 கோடி பேர் ஒரே நேரத்தில் நம்மளோட பட்டனை, இந்த பட்டனை லாகின் பட்டன் கிளிக் பண்ணான்னா நம்ம வெப்சைட் நிற்கிதா இல்லை படுத்துருதா, ஒரு லட்சம் பேர் வந்து ஒரே நேரத்தில் வந்துட்டு காசு எடுக்கிறான்னா கரெக்டாக எல்லாம் நடக்குதா நடக்கலையா அப்படின்னு பார்க்குறது தான் பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங். இது வந்து ஸ்கேலபிலிட்டின்னு சொல்லுவாங்க. அது சில ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது ஸ்கேலிங் இஷ்யூஸ் எப்படின்னா, 10 இந்த ஒரு வெப்சைட் ரன் பண்ணுறதுக்கு 10 வெப் சர்வர் வேணும். அதே சமயத்தில் கோடி பேர் கிளிக் பண்ணாங்கன்னா 10 வெப் சர்வர் போதுமா போதாதா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங். இது ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து லோட் டெஸ்டிங்னு சொல்லுவாங்க, சில பேர் ஸ்ட்ரெஸ் டெஸ்டிங்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி டேர்ம்ஸ் தான் மாறும், பட் அந்த கான்செப்ட் வந்து சேம் தான் பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங். இப்போல்லாம் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா, முக்கால்வாசியில் 99% கம்பெனிஸ் வந்து எல்லா சாஃப்ட்வேரையும் பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங் பண்ணி தான் அனுப்புகிறாங்க வெளியில். ஸோ இது ஒரு டெஸ்டிங். ஓகே, பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங்கை தாண்டி வேறு என்ன டெஸ்டிங் இருக்குது ஸ்பெஷலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேஆஸ் மங்கி டெஸ்டிங்னு ஒன்று இருக்குது. கேஆஸ் மங்கி டெஸ்டிங்ன்றது வந்து பெருசாக பரவலாக யாருமே பண்ணுறதில்ல, எக்ஸப்ட் நெட்ஃப்ளிக்ஸ். ஸோ நெட்ஃப்ளிக்ஸ் வந்து உலகம் பூரா அவனுக்கு யூசர் பேஸ் இருக்குது இல்லையா? ஸோ அவன் வந்து என்ன பண்ணுறான்னா, புதுசாக ஒரு டைப் ஆஃப் டெஸ்டிங்கை வந்து அவன் கண்டுபிடிச்சிருக்கான். இது என்னென்னா, ஒரு மங்கியை வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஃபேக்ட்ரிக்குள்ளே விட்டோம்னா அந்த மங்கி என்ன பண்ணும்? போய் கண்டதை உடைக்கும், தூக்கி எறியும், ஒயரை கிழிக்கும், ஒயரை பிச்சிரும், இல்லை வேறு ஏதாவது ஸ்க்ரீனை உடைக்கும், இல்லை அது பாட்டுக்கு எதுவுமே செய்யாமல் இருக்கும். ஸோ அந்த கான்செப்ட் என்னென்னா, எதிர்பாராத விதமாக ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னா அந்த கேஸ் மங்கி மாதிரி எவனாவது ஒருத்தன் எதையாவது ஒன்றை போய் கிளிக் பண்ணி விட்டுறணும், எவனாவது ஒருத்தன் எதையாவது ஒன்றை போய் டெலிட் பண்ணி விட்டுறணும், இல்லை ஏதாவது ஒரு வெப்சைட்டை வந்து ஆஃப் பண்ணி விட்டுறணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு குரங்கு சேட்டை பண்ணுறது தான் கேஸ் மங்கி. இது பார்க்க ஃபன்னியாக இருக்கும், பட் ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப எஃபிஷியண்ட்டான ஒரு டெஸ்டிங் கூட. ஏன்னா நம்மளோட சிஸ்டம் எந்த அளவுக்கு ரெசிலியன்ட்னா என்னென்னா, தாக்கு பிடிக்குது. திடீர்னு ஏதோ ஒன்று ஆஃப் ஆயிடுச்சு, திடீர்னு ஏதோ ஒன்று வந்து ஆன் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் எப்படி நம்ம சிஸ்டம் வந்து தாக்கு பிடிக்குது? டோட்டலாக வந்து எல்லாத்துக்கும் எரர் காட்டுதா, இல்லை சில பேருக்கு எரர் காட்டுதா? டோட்டலாக எல்லாருக்கும் வந்துட்டு எக்ஸப்ஷன், அதாவது எக்ஸப்ஷன்னா என்ன, ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வந்து த்ரோ பண்ணுதா, இல்லை ப்ராப்பராக ஒரு எக்ஸப்ஷன் த்ரோ பண்ணுதா? அதாவது website is currently unavailable, please try again sometime சொல்கிறதுக்கும் website is not ரீச்சபிள்னு ஒரு பிளாங்க் ஸ்க்ரீன் காட்டுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு யூசருக்கு கரெக்டான ஒரு மெசேஜ் நீங்கள் டெலிவரி பண்ணீங்கன்னா அந்த யூசர் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்குவான். அதே யூசருக்கு நீங்கள் அப்ரப்டாக ஒரு எரர் நீங்கள் த்ரோ பண்ணீங்கன்னா அதை வந்து அவன் வந்து அக்செப்டே பண்ணிக்க மாட்டான். இன்ஃபேக்ட் அதில் ரொம்ப கடுப்பாகி உங்கள் வெப்சைட்டுக்கு திருப்பி வரவே மாட்டான். அதுதான் டிஃப்ரென்ஸு. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து கேஆஸ் மங்கி டெஸ்டிங் மூலமாக வந்துட்டு பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இவ்வளோ டெஸ்டிங்கையும் தாண்டி தான் ஒரு சாஃப்ட்வேர் வெளில வருது. அதனால தான் நான் சொன்னேன், எப்பயுமே <laughs> நம்மளோட டெவலப்பர்ஸை தான் வந்து ரொம்ப பெருசாக பேசுவாங்க. பட் ஆக்சுவலாக ஒரு கம்பெனியில் ஒரு ப்ராடக்ட் வெளில வருதுன்னா அதுக்கு பல பேரோட உழைப்பு பின்னாடி இருக்குது. அதில் டெஸ்டிங் டீமோட உழைப்பு மிகப்பெரிய பங்கு இருக்குது. I hope இந்த வீடியோ மூலமாக ஓரளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் டெஸ்டிங்கை பற்றி. Will talk in another video. Thank you.